வணக்கம் உறவுகளே. துன்பம் இல்லாத வாழ்க்கை எவருக்குமே கிடைக்கிறது இல்லைங்க. ஆனா நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ எனக்கு இருக்கிற பிரச்சனை அப்படி இப்படி, எனக்கு வந்த கஷ்டம் என் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்லாம் நம்ம ரொம்ப உழட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா எத்தனையோ பேர் நமக்கு மேல துன்பப்படுறத பார்க்கும்போது, இப்பதான் அவர் கண்ணதாசன் தமிழையும் தத்துவத்தையும் கலந்து ஒண்ணு சொன்னாரு பாருங்க, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு. அப்படிதான் இந்த செய்தி பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. என்னன்னா, கேரளா வயநாடுல ஒரு இளம் பெண்ணு அந்த நிலச்சரிவுல தன்னோட அம்மா, அப்பா, சகோதரன் 3 பேரையும் ஒரே நேரத்துல இழந்து போறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் நிச்சயமாயிருந்து ஏதோ உறவினர் வீட்டுல போய் இருந்ததுனால அந்த பொண்ணு தப்பிச்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பள்ளி பருவத்துல இருந்தே நண்பனா இருந்து அப்புறம் காதலனா மாறி அவர் கல்யாணம் பண்ணிக்க போறவர் வந்து அந்த நேரத்துல அந்த பெண்ணை ரொம்ப அனுசரணையோட பாத்துக்கிட்டு அவர் சொல்லியிருக்காரு, என்ன கஷ்டம் வந்தாலும் இவளை நான் கைவிட்டுற மாட்டேன், ஆனா எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இவளுடைய நிலைமை என்ன அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு அப்போ ஒரு பேட்டியில சொல்லியிருந்திருக்காரு. அந்த பையன் பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கார் விபத்துல மருத்துவமனையில இறந்து போறாரு. அந்த பெண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். கேரளா முதலமைச்சர்ல இருந்து நிறைய பேர் வந்து அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லியிருக்காங்க. ஆனா யாருடைய வார்த்தையும் தைரியமும் அந்த பெண்ணுக்கு அந்த வாழ்க்கையை மீட்டு கொடுத்துரும்? அதாவது கடைசி நம்பிக்கையா இருந்த கணவனா வரப்போறவரோட மரணம்ங்கிறது எவ்வளவு பெரிய இடியா இருக்கும். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஷ்டம் பெருசாங்க.